வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் ஆறு. எனக்கு ரோல் மாடல்னா அது என்னோட தாத்தா தான். அவருக்கு போதும்னு தோன்ற வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ற மனுஷன் அவரு. அதே சமயம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக எந்த குறுக்கு வழியையும் யூஸ் பண்ணாதவரும் கூட. பொதுவாகவே தொழில தீவிரமா இருக்கிறவங்க சொந்த வாழ்க்கையில கோட்டை விட்டுடுவாங்கன்னு ஒரு பேச்சு உண்டு. ஆனா என்னோட தாத்தா ஃபேமிலி அண்ட் பிஸ்னஸ் ரெண்டுத்தையுமே பக்காவா பேலன்ஸ் பண்ணுவாரு. அவரோட அந்த சாமர்த்தியத்தால தான் இப்பவும் நாங்க எல்லாரும் ஒரே குடும்பமா இருக்கோம். அவர் மேல யாரும் எந்த குத்தமும் சொல்லிட முடியாது. அப்படித்தான் நான் இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவரும் ஒரு தப்பு பண்ணியிருக்காரு. காதலிச்சு கல்யாணம் பண்ணின ஒரே காரணத்துக்காக பூர்ணிமா அத்தைய காலம் முழுக்க ஒதுக்கி வச்சதுதான் அவர் செஞ்ச ஒரே தப்பு. அண்ட் அது ஒரு பெரிய தப்பும் கூட. அந்த தப்பை அவர் திருத்திக்கணும்னு நினைச்சப்ப நான் என்னால அவருக்கு முடிஞ்ச ஹெல்ப்ப பண்ணணும்னு நினைச்சேன். அதோட விளைவுதான் பூர்ணிமா அத்தையோட பொண்ணு மகிமாவை ஆனைமலை கழிச்சிட்டு வந்தது. மித்ரனின் என்ன துளிகள். P R K mill, Palladam. மூங்கில் இழைகளிலிருந்து பிரித்தெடுக்க போகும் யான் தயாரிப்புக்கான ஆரம்ப கால பணிகள் முழு உத்வேகத்துடன் ஆரம்பித்திருந்தது. அதோடு வழக்கமான சில வேலைகளும் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அசோகமித்ரனோ அவனது உதவியாளன் விவேகிடம் வேறொரு வேலையை ஒப்படைத்திருந்தான். அது வேற என்ன வேலையாக இருக்க முடியும்? எல்லாம் மகிமாவை பற்றி மும்பையில் விசாரிக்கும் வேலைதான் அது. முன்னர் கூட இவ்வேலையை விவேக்கிடம் ஒப்படைத்திருந்தான் அவன். பூர்ணிமாவின் நெருங்கிய தோழி ஒருவர் மூலம் அவர் மும்பையில் இருக்கும் தகவல் பரசுராமனை வந்து அடைந்தது. அந்த தருணத்தில் பெரியவர்தான் பேரனிடம் மகளை காணும் ஆவலை வெளிப்படுத்தினார். அசோகமித்ரனும் மும்பையில் அவனுக்கு இருந்த வணிக தொடர்புகளை பயன்படுத்தி பூர்ணிமாவை பற்றியும் அவரது கணவர் ஜெயச்சந்திரனை பற்றியும் முடிந்த அளவுக்கு விசாரித்தான். அத்தம்பதியினருக்கு ஒரு பெண் குழந்தை என்பதும் அவள் பெயர் மகிமா என்பதும் சமீபத்தில் நடந்தேறிய அந்த தம்பதிகளின் மரணத்திற்கு பிறகு அவளும் அவளது தோழியும் குர்லா மேற்குக்கு தங்களது ஜாகையை மாற்றிக்கொண்டதும் அவனது முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. பிற்பாடு அந்த தோழி பெண்ணும் மகிமாவுடன் தான் பூர்ணிமாவின் மறைவு வரையிலுமே அவர்களது செம்பூர் அபார்ட்மெண்டில் தங்கியிருந்தாள் என்பதனை தெரிந்து கொண்டான்.
கூடுதலாக அவளும் அவளது தோழமைகளும் சேர்ந்து சிறிய அளவில் ஒரு இன்டீரியர் டிசைனிங் நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்து நடத்தி வருவதாகவும் தகவல் கிடைத்திருந்தது அவனுக்கு. அந்த நிறுவனத்தின் முகவரி அவனது கைகளில் கிடைத்திருந்த சமயத்தில்தான் சரவணம்பட்டியில் மருத்துவமனை கட்டுமான வேலைகளில் திடீரென ஒரு அரசியல்வாதியின் குறுக்கீடு நடந்தது. ஆதலால் தான் பூர்ணிமாவின் புத்திரியை சந்தித்து தாத்தாவின் விருப்பத்தை அவளிடம் தெரிவித்து அவளை ஆனைமலைக்கு அழைத்து வரும் பொறுப்பை மதிவாணனிடம் ஒப்படைத்துவிட்டு அசோகமித்ரன் மருத்துவமனை கட்டுமான வேலைகளில் ஆழ்ந்து போனான். மதிவாணனும் அவன் கூறியபடியே அவளை சந்தித்து பரசுராமனின் நீண்ட ஆசையை தெரிவித்து ஆனைமலைக்கு வருமாறு வேண்டுகோள் விடுத்து கையோடு அவளை அழைத்தும் வந்துவிட்டான். ஆனால் அதற்கு சில தினங்களுக்கு முன்னர் தான் மஹிமாவின் தோழிக்கு விபத்து நேர்ந்திருக்கின்றது என்ற தகவலை விவேக் அசோகமித்ரனிடம் கூறினான். இந்த தகவலை கேள்விப்பட்ட பொழுது அசோகமித்ரன் பெரிதாக நம்பவில்லை. விசாரித்த வரையில் அவளுக்கு உயிர் தோழி ஒருத்தி இருக்கின்றாள் என்று மதிவாணன் தெரிவித்திருந்தார். ஆதலால் உடனே அவருக்கு அழைப்பு விடுத்தான். ஆமா தம்பி, அந்த பொண்ணு பேரு ரூஹி, நம்ம மகியோட க்ளோஸ் ஃப்ரெண்டா. நாங்க ஊருக்கு கிளம்பி வர்றப்ப கூட அந்த பொண்ணுக்கு கான்சியஸ் வரல தம்பி. அங்கிள், இதை நீங்க முன்னாடியே சொல்லிருக்கலாமே, ஏன் என்கிட்ட சொல்லல? இது அவ்வளவு முக்கியமான விஷயமா தோணல தம்பி, அதனாலதான் சொல்லல. ஏன் தம்பி, எதுவும் பிரச்சனையா? No uncle, not at all. நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. ஜஸ்ட் நான் கேள்விப்பட்ட விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணிக்க தான் உங்ககிட்ட பேசினேன். மதிவாணனிடம் பேசிவிட்டு யோசிக்கலானான் அசோகமித்ரன். மதிவாணன் சொல்வதை வைத்து பார்த்தால் அந்த ரூஹி என்பவள் மஹிமாவின் மிகவும் நெருங்கிய தோழி. அப்படிப்பட்டவள் அங்கு விபத்தில் சுயநினைவிழந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் இந்த வேளையில் இவளால் எப்படி இங்கே நிம்மதியாக வலம் வர முடிகின்றது? இந்த பெண்ணிடம் நிச்சயமாக ஏதோ தவறு இருக்கின்றது. மஹிமாவை பற்றிய முடிவுக்கு வந்திருந்தவன் அவளை தான் முதன் முதலில் சந்தித்த தருணத்தை பற்றி நினைவு கூர்ந்தான். அது கிட்டத்தட்ட பத்து மாதங்களுக்கு முந்தைய ஒரு மாலை நேரம். மும்பையின் குர்லா மேற்கு பகுதியில் உள்ள ஒரு பிரபல ரெஸ்டாரண்டிற்கு அவனது தொழில்முறை நண்பர் ஒருவரது அழைப்பினை ஏற்று சென்றிருந்தான். அவரது நிறுவனத்துக்கும் பி ஆர் கே குழுமத்துக்கும் இடையேயான வியாபார ஒப்பந்தம் பேசி முடித்தமைக்காக அவர் கொடுக்கும் ட்ரீட் இது. ஆதலால் தவிர்க்க முடியாமல் அங்கு சென்றிருந்தான் அசோகமித்ரன். இருவரும் அவர்கள் அருந்துவதற்கு பானம், கொறிப்பதற்கு சிற்றுண்டி என ஆர்டர் செய்துவிட்டு பங்கு வர்த்தகத்தில் உண்டாகும் ஏற்ற இறக்கங்கள் பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில்தான் மஹிமா அந்த ரெஸ்டாரண்டிற்குள் நுழைந்திருந்தாள். அவளுடன் இன்னும் சில இலசு பட்டாளங்களும் உள்ளே நுழைந்தனர். கும்பலாக உள்நுழைந்ததால் அவளது ஆஃப் ஷோல்டர் டாப்பின் உபயத்தால் அவள் தோள்பட்டையில் குத்தியிருந்த மல்லி மூக்கு டாட்டு மட்டுமே அசோகமித்ரனின் பார்வையில் பட்டது. அன்றைய தினம் ஆரம்பத்தில் அவள் பேசிய வார்த்தைகள் ரசிக்கத்தக்கதாக இருந்தாலும் கூட கடைசியாக அவளது பேச்சில் இடம்பெற்றிருந்த வார்த்தைகள் சீ என்ற உணர்வை தோற்றுவித்து ஜூஹி என்ற மூன்றாவது நபரின் மீது அவனுக்கு எரிச்சலையே கொண்டு வந்துவிட்டது. அவளது வார்த்தைகள் ஏற்படுத்திய அந்த ஒவ்வாமைதான் ராஜநாராயண விலாசத்திலிருந்து மருத்துவமனைக்கு அவளை அழைத்து செல்லும் வழியில் அவளது முகத்தை கண்ட பின்னரும் ஏற்பட்டது. அப்போதுதான் அவள் பெயரை பற்றிய சந்தேகம் அவனுள் உதயமானது. கூடவே அவளது வாய் வார்த்தையாக அன்று சொன்னவை அவளை சந்தேகத்திற்குரிய நபராக அசோகமித்ரனுக்கு காட்டியது. ஆதலால் அவள் பூர்ணிமா அத்தையின் பெண்ணாக இல்லாமல் இருக்கலாம். தாத்தாவின் செல்வாக்கையும் செல்வ செழுமையையும் கேள்விப்பட்டு அவள் நடிக்க கூட வந்திருக்கலாம் என்று கூட எண்ணினான். ஆனாலும் கூட அவள்தான் பூர்ணிமாவின் பெண் என்பதற்கு ஆதாரமாக கல்வி சான்றிதழ்களும் இதர அரசாங்கத்தின் குறிப்புகளும் கூறிவிட அவனால் ஒன்றுமே செய்ய இயலாமல் போய்விட்டது. இன்னைக்கு ரேட்டுக்கு காசு கொடுத்தா டூப்ளிகேட் சர்டிபிகேட் ஐடி கார்டெலாம் ரெடி பண்றதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்கடா என்று என்றோ அவன் நண்பன் கூறியது நினைவில் ஓடியது அவனுக்கு. ஆனால் செம்பூர் அப்பார்ட்மெண்ட் வாசிகளின் சாட்சியம்தான் இடிக்கின்றது. எப்படி சம்பந்தமற்ற ஒருத்தியை பூர்ணிமாவின் மகள் என்று அத்தனை பேரும் கூறுவார்கள்? இந்த அளவுக்கு அசோகமித்ரன் யோசிக்க காரணம் பரசுராமன் தான். ஏனெனில் பூர்ணிமாவை ஒதுக்கி வைத்து விட்டோம் என்ற குற்ற உணர்ச்சியில் இருப்பவருக்கு மகிமாவை பற்றிய இதர விவரங்கள் எதுவும் தேவைப்படவில்லை. அவள் பூர்ணிமா ஜெயச்சந்திரனின் மகள் என்பதை தவிர்த்து. ஆனால் அசோகமித்ரனுக்கு அவ்வாறில்லையே. ஏனோ அனைத்தும் சாதகமாக இருந்த போதிலும் அவனது உள்ளுணர்வு மகிமாவை நம்ப மறுக்கின்றது. அது ஏன் என்று அசோகமித்ரனுக்கே தெரியவில்லை. இந்த கேள்விகள் அனைத்தையும் நீ அவளிடமே கேட்டுவிடலாமே என்ற தனது மனசாட்சியின் ஆலோசனையை ஏற்று வார இறுதியில் பொள்ளாச்சிக்கு போகும் பொழுது அங்கேயே தனது சந்தேகத்தை கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளலாம் என்று தீர்மானித்திருந்தான். இங்கு ராஜநாராயண விலாசத்திலோ மகிமாவின் நாட்கள் யாருடைய தொந்தரவுமின்றி இனிதே கழிந்தது. தாத்தா பாட்டி அத்தைகளுடன் பழகி அவர்களின் இயல்பை புரிந்து கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தாள் அவள். பரசுராமன் அன்பான தாத்தா. ஆனால் தன்னை காணும் பொழுதெல்லாம் அவர் கண்களில் மின்னும் ஆதுரத்துடன் குற்ற உணர்ச்சியும் கலந்திருப்பதை மகிமாவால் உணர முடிந்தது. பரிமளாவோ கணவர் சொல்லை தட்டாத மனைவி. அதே நேரம் கணவரது தவறுகளையும் சுட்டிக்காட்ட தவறுவதில்லை. ரெங்கநாதன் பொறுப்பான மூத்த புதல்வன். தந்தை மீது பேரன்பும் பெரும் மரியாதையும் கொண்டவர். அவருக்கேற்ற மனைவியாக அமைந்தவர்தான் மகாலட்சுமி. சிறிதளவு கூட தற்பெருமை இல்லாத பெண்மணி. விஸ்வநாதனுக்கும் தந்தை மீது அன்புதான். ஆனால் அதைவிட குடும்ப கௌரவம் என்ற ஒற்றை வார்த்தைக்கு அவரிடம் மரியாதை அதிகம். ஆதலால் தான் இன்றளவும் பூர்ணிமா என்றால் அவருக்கு எட்டிக்காயாய் இருக்கின்றது. அப்படி இருக்கையில் மகிமாவை மட்டும் அவருக்கு பிடித்து விடுமா என்ன?
ஆனால் அவரது மனைவி உமாவோ அவருக்கு அப்படியே நேரெதிர். மிகவும் கலகலப்பான சுபாவம் கொண்ட பெண்மணி. அவரது அந்த குணம்தான் அப்படியே அபிநேத்திரனுக்கும் வாய்த்திருக்கின்றது போல. இப்படி அங்கிருந்த மனிதர்களை அளவிட்டதோடு ஊழியர்களையுமே உற்று கவனித்தாள் அவள். அங்கே உள்ள அனைவருமே விசுவாசத்தில் ஊறி திளைத்தவர்கள். பரசுராமன் எல் என்றால் எண்ணெயாக வந்து நின்றனர். அவளது மனதை உறுத்தியது எல்லாம் விஸ்வநாதனின் செய்கைகள்தான். ஏசியில் கோளாறு ஏற்படுவதற்கு முன்னர் தனது அறையில் இருந்தவர் அவர்தான். அதனால் அவரிடம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும் என்று மனதிற்குள் குறித்து வைத்துக் கொண்டாள். அடுத்ததாக அவள் எச்சரிக்கையுடன் கண்காணிக்க நினைத்த நபர் அசோகமித்ரன் தான். அவன் ஏன் தன்னை கேள்விகளால் துளைத்திருக்க வேண்டும்? அதை யோசிக்கையிலேயே அவனது சித்தப்பாவை போலவே அவனுக்கும் தனது வருகையில் விருப்பமில்லை என்பது தெல்ல தெளிவாகவே தெரிந்தது அவளுக்கு. ஒருவேளை ஏசியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு திட்டமிட்டு நிகழ்ந்ததாக இருந்தால் அதில் கட்டாயம் அவனுக்கும் பங்கிருக்கும் என்று தீர்க்கமாகவே நம்பினாள் அவள். ஆதலால் இங்கிருந்து கிளம்பும் வரை அவனிடம் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று உறுதியுடனே இருந்தாள். அபிஜித் அழைத்து ரூஹியின் உடல்நிலையில் சின்ன சின்ன முன்னேற்றங்கள் இருக்கிறது என்றும், ஆனால் இன்னும் அவளால் உடலை சுதந்திரமாக அசைக்க முடியவில்லை என்று கூறினான். மகிமா என்ற ஜூஹிக்கோ வருத்தம் மேலிட்டது. கூடவே அவர்களின் நிறுவனத்திற்கு புதிதாக கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை பற்றியும் ஒப்பித்துக் கொண்டிருந்தான் அபிஜித். அது ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி தான் ஜூஹி. ஆனா திடீர்னு அவங்க இன்டீரியர் டிசைனர் ரிசைன் பண்ணிட்டாங்க போல. அதான் இப்ப அவசரமா டிசைனிங்க முடிக்கணும்னு சொல்றாங்க. நீ என்ன சொல்ற ஜூஹி? ம், இது நமக்கு கிடைச்சிருக்க பெரிய வாய்ப்பு அபி. இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த கன்சர்ன் நிறைய சக்சஸ்ஃபுல் ப்ராஜெக்ட்ஸை முடிச்சிருக்காங்க. இவங்க நம்ம சர்வீஸை பார்த்துட்டு அடுத்த டீலும் நமக்கே கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சரி ஜூஹி, நான் இங்க எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன். நீ அங்க போன வேலை என்னாச்சு? அதுவா, எனக்கு இங்க ரெண்டு பேர் மேல பயங்கர சந்தேகம் இருக்கு. ஒருத்தர் சின்ன மாமா, இன்னொருத்தர் பெரிய மாமாவோட பையன் மித்ரன். ஓ, அப்ப நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம் ஜூஹி, நீ கிளம்பி இங்க வந்துடு. இல்ல அபி, அவங்கள தவிர மத்த எல்லாரும் நல்லவங்கள தான் தெரியறாங்க. அதோட தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே நல்லவங்க. தாத்தா என்ன அங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ் கிட்ட எல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சப்போ அவரோட முகத்தை நீ பாத்திருக்கணுமே, எவ்வளவு சந்தோஷப்பட்டார் தெரியுமா? அங்க இருக்கவங்களோட எமோஷனலா அட்டாச் ஆகிட்டியா ஜூஹி? அபிஜித்தின் கேள்விக்கு சில நிமிட அமைதிக்கு பிறகு, ஆமா அபி, சின்ன வயசுல அம்மாவை தவிர வேற யாருமே இல்லைன்னு நினைச்சே வளர்ந்துட்டேன்ல. இங்க வந்து இவ்வளவு மனுஷங்களை பார்த்ததும் தானா மனசு அவங்களோட கனெக்ட் ஆயிடுச்சு. எப்படியும் நான் மும்பைக்கு வரதானே போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி இவங்களோட பாசத்தையும் கொஞ்சம் அனுபவிச்சுக்கிறேனே. ஏக்கத்தை கொட்டி பேசியவளுக்கு அபிஜித்திடமிருந்து எந்த விதமான மறுப்பும் வரவில்லை. இருப்பினும் அவளை கூடுதல் கவனமாக இருக்கும்படி எச்சரித்துவிட்டு அழைப்பை துண்டித்திருந்தான் அவன்.
அவனிடம் பேசிவிட்டு உறக்கத்தில் ஆழ்ந்த மகிமாவோ மறுநாள் விடியலில் யாரோ வந்து கதவை தட்டவும் வழக்கமாக அவளுக்கு காஃபி கொண்டு வரும் பாட்டி என்று நினைத்து கொண்டாள். அதிலும் அன்று வார இறுதி என்பதனால் எப்படியும் பரசுராமனின் மகள் குடும்பத்துடன் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. கனிஷ்காவை எதிர்கொள்ளவே அவளுக்கு ஆயாசமாக இருந்தது. எனவே காஃபியின் சுவைக்காக ஏங்கிய நாவுக்கு அணை போட்டபடியே குட் மார்னிங் பாட்டி என்றபடியே கதவை திறந்தவள் அசோகமித்ரனை அவ்வளவு காலையிலேயே அங்கே எதிர்பார்க்கவில்லை. அவனோ அவளது ஷார்ட்ஸையும் டிஷர்ட்டையும் பார்த்துவிட்டு ஒரு நொடி திகைத்து தான் போனான். ஆனால் மகிமாவிற்கோ ஒன்றும் வித்தியாசமாக தோன்றவில்லை. உடையணியும் முறையை ராஜநாராயண விலாசத்திற்காக மாற்றிக்கொள்ள வேண்டாம் என்று பரசுராமன் சொல்லிவிட்டார். எனவே ஸ்லீவ்லெஸ் டாப்களும் கணுக்கால் அளவு மேக்சிகளும் அணிந்து சுதந்திரமாகவே வலம் வந்து கொண்டிருந்தாள் மகிமா. காலையிலேயே அவனிடம் வாதிட்டு தனது சக்தியை இழக்க விரும்பாது அவனை கடந்து செல்ல முற்பட்டவளை அசோகமித்ரன் அவசரமாக கையை பற்றி இழுத்து நிறுத்தினான். இப்ப நீ எங்க போற? பாட்டி கிட்ட காஃபி கேட்க போற. இந்த ட்ரெஸ்லையா? தன்னை மேலிருந்து கீழாக அளவிட்டவனின் பார்வையில் கடுப்புற்றவள், ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன? நான் இதை தான் டெய்லி மார்னிங் போடுறேன், தாத்தாவும் பாட்டியும் கூட ஒன்றும் சொல்லலையே என்று கூறியவளை இடுப்பில் கையூன்றி முறைத்த அசோகமித்ரன், அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ இன்னும் குட்டி பாப்பா தான். இப்ப தாத்தாவை பார்க்கறதுக்கு ஊர்க்காரங்களாம் வந்திருக்காங்க. அவங்க வீட்டில் ஆறு வயசு பாப்பா தான் இந்த மாதிரி ட்ரெஸ் போடும். உன்னை இப்படி பார்த்துட்டு அவங்க செத்துட கித்துட போறாங்க. அசட்டையாக தோளை குலுக்கியவள் I don't care என்று சொல்லிவிட்டு ஹாலுக்குள் செல்ல போனவளை மீண்டும் இழுத்து தனது கை வளையத்துக்குள் கொண்டு வந்தவன் அவளை குண்டுக்கட்டாக தூக்கிக் கொள்ள மகிமாவோ கடும் கோபத்துடன் வசை மாறி பொழிய ஆரம்பித்தாள். இடியட், காட்டு மிராண்டி, என்னை இறக்கி விடுமே, இல்லைன்னா தாத்தாவை கூப்பிடுவேன். ஆனால் அசோகமித்ரனோ அவளது பேச்சை செவி மடுக்காது மீண்டும் அவளை அரைக்கே தூக்கி வந்து பிறகு இறக்கிவிட்டான். அவள் சண்டை கோழியாய் சிலிர்த்து கொண்டிருக்கும் பொழுதே, சீக்கிரம் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா. ஐ மீன் உன் ஹைட்டுக்கு ஏற்ற ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வா. கட்டளையிடும் விதத்தில் அவன் கூற, யோ நீ எல்லாம் என்ன பிசினஸ் மேன், ஷார்ட் ட்ரெஸ் போட்டா தப்புங்கிற ரீதியில பேசுற, நம்பர் ஒன் பத்தாம் வசூலி என்று வெடித்தவளிடம், நான் தப்பு சொல்லவே இல்லையே. நீ மும்பைல இதை போட்டிருந்தா நான் உன்னை ஒண்ணுமே சொல்லிருக்க மாட்டேன். இன்ஃபேக்ட் ஃபர்ஸ்ட் டைம் உன்னை மும்பைல பார்த்தப்ப அல்ட்ரா மாடர்னா தானே இருந்த, அது நான் ரசிக்கவும் செஞ்சேனே. ஆனா இது மும்பை இல்ல. இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, be a Roman in Rome. So இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க. அமர்த்தலாகவே அறிவுறுத்திவிட்டு அங்கிருந்து வெளியேறியிருந்தான் அவன்.
மஹிமாவோ இவன் என்னை மும்பையில் ஏற்கனவே பார்த்திருக்கின்றானா என்ற அதிர்ச்சியில் வாயை பிளந்து கொண்டு இருந்தாள். க்ளோஸ் your mouth Juhi, அவன் சொன்ன மெயின் மேட்ரை மறந்துட்டியே. அந்த அல்ட்ரா மாடர்ன் ட்ரெஸ்ல உன்னை ரசிச்சானா அந்த மிஸ்டர் ரூட் என அசோகமித்ரனை திட்டுவதற்காக அவளுக்கு பாயிண்ட்டுகளை எடுத்து கொடுத்து கொண்டிருந்தது மஹிமாவின் மனசாட்சி. ஆனால் அவளோ அவனை திட்டுவதற்கு பதிலாக ஒருவேளை அவனை சந்தித்த தருணத்தை தான் மறந்திருப்போமோ என்ற ரீதியில் யோசித்துக் கொண்டிருந்தாள். அசோகமித்ரனின் கரம் பதிந்த இடமெல்லாம் குறு குறுக்க முதலில் குளிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் மாற்றுடையோடு குளியல் அறைக்குள் விரைந்திருந்தாள் மஹிமா. என்றோ எப்பொழுதோ சில நிமிடங்கள் மட்டுமே பார்த்த ஒரு பெண்ணை இன்றளவும் ஏன் தான் நினைவில் வைத்திருக்கின்றோம் என்று அசோகமித்ரன் அப்பொழுதே சற்று சிந்தித்திருந்தால் பின் நாட்களில் உண்டாகவிருக்கும் மாபெரும் குழப்பங்கள் நிகழாமலே போயிருக்கும். விதி வலியது அல்லவா? பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.